ஆ. என்னது நல் உள் உள்ளத்துக்கு வணக்கமா? நான் வந்து மக்குருனி சாப்பிட்டேன் தம்பி. ஆரங்கி வணக்கம். தங்கப்பிள்ளை தூங்கலையா நீ? தங்கப்பிள்ளை, தங்கப்பிள்ளை தூங்கலையாடி? தங்கப்பிள்ளை தூங்கலையா? வா இங்க. நீங்கள் என்ன தின்னீங்க அக்கோ? நாங்கள் மக்ருனி சாப்பிட்டோம். நாங்கள் மக்ருனி தின்னோம் அண்ணே தம்பி. ஸோ ஹலோ கெய்ஸ், வாங்க வாங்க வாங்க. கீழே அவனை விடு. அவனுக்கு ஏதாவது எடுத்து கொடுமா. நல்லா இருக்கியா, சாப்பிட்டீங்களா அக்கா அப்படின்னு சொன்னேன். ஆ சாப்பிட்டேன் டான், நான் சாப்பிட்டுட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? டேய் ஆரோக்கிய, நீ நல்ல பையன் தான் நான் சப்ஸ்கிரைப் பண்ணேன்டா உனக்கு அப்படின்னு சொல்கிறாரு. நான் சாப்பிட்டேன், நல்லா இருக்கேன். Super super Don. வாங்க டான் வணக்கம் அப்படின்னு சொல்கிறார் நம்ம யுவா. ஒரு லைக்கு போடுங்க, வந்தவங்களாம் ஒரு லைக்கு போடுங்க, லைக்கு போடுங்க. இருபது லைக் கூட வரல. வணக்கம் யுவா ப்ரோ அப்படின்னு சொல்கிறாங்க.